வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் 19/10/5125ம் நாள் 01/02/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக தெரிவிக்க இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம், அதாவது மகர மாதம் தை மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியை மற்றும் சதுர்த்தி திதி. இந்த திதித்வயம் பற்றி நமது தினசரி பஞ்சாங்கத்தில் நமது சேனலிலே பதிவானது விளக்கமாக பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் 19/10/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 01/02/2025. சூரியோதயமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதோ. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி 19 நாழிகை 51 வினாடி, பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம், அதாவது திருதியாம் திருதியை திதி மற்றும் சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளைபிறை திருதியாம் திருதியை திதி மற்றும் சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை திருதியை மற்றும் சதுர்த்தி திதியில் இந்த இருவேறு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அவர்களுக்கு இந்த கர்மாக்களை செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை திருதியாம் மற்றும் சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியை மற்றும் சதுர்த்தி திதி ஆகிய இந்த இவ்விரு திதிகளில் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், அதாவது அவரவர்கள் சூரிய வம்சத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், சந்திர வம்சத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களான பித்திருக்களுடைய நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்கால அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்ருக்கள் முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதபிஷ நட்சத்திரம் 59 வினாடி காலை 7 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரட்டவதா நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் 56 நாழிகை 36 வினாடி. பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம், அதாவது தை மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடுமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் இந்த பிறந்த நாட்களை ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடக்கூடிய அனைவருமே கொண்டாட வேண்டும். ஆனால் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடினாலும் பரவாயில்லை. ஆனால் அதைவிட மிக மிக விசேஷமானது, தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும் வருஷாவருஷம் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கொண்டாடுங்கள். அதில் நீங்கள் கொண்டாடினீர்களே ஆனால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது உங்களது ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடக்கூடிய பலனை விட பல கோடி மடங்கு சுப பலன்கள் அதிகமாக உங்களுக்கு திதியில் கொண்டாடினால் கிடைக்கும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை 7 மணி 4 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரணயோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலம் காலை 9 மணி 40 நிமிடம் முதல் 11 மணி 10 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 10 நிமிடம் முதல் 3 மணி 40 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 40 நிமிடம் முதல் 8 மணி 10 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகமாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் ஆசிலேஷ நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 4 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 44 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷ நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 44 நிமிடம் முதல் மாலை 6 மணி 24 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 24 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 4 நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.